மன்னாரில் பெண் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மற்றொரு செய்தியாக, வன்னி தேர்தல் மாவட்டத்தின் நாடாளுமன்ற உறுப்பினரான செல்வம் அடைக்கலநாதன் அவர்களை கைது செய்யுமாறு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கின்றது. இந்த இரண்டு செய்திகள் தொடர்பில் தான் இந்த தொகுப்பில் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். mannar தோட்டக்காடு எனப்படுகின்ற பகுதியில் பெண் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. mannar போலீஸ் பிரிவிற்குட்பட்ட தோட்டக்காடு எனப்படுகின்ற பகுதியில் இருக்கின்ற ரயில் கடவைக்கு அருகிலே இவ்வாறு பெண் ஒருவரின் சடலம் இன்று காலை மீட்கப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. இதேவேளை இன்றைய தினம் அதிகாலை நான்கு முப்பது மணியளவில் தலைமன்னாரிலிருந்து கொழும்பு நோக்கி புகையிரதம் பயணித்த நிலையிலே அந்த புகையிரதத்தில் மோதுண்டே குறித்த பெண் உயிரிழந்திருக்கலாம் என்று கூறப்படுகின்ற நிலையில் இது தொடர்பான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. அது தவிர வெள்ளம் காரணமாக அங்கிருந்து இடம்பெயர்ந்து தோட்டக்காடு பகுதியில் இருக்கின்ற உறவினர் வீட்டில் தற்காலிகமாக வசித்து வந்ததாகவும் இவ்வாறான சூழ்நிலைத்தான் இந்த அனர்த்தம் இடம்பெற்றதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பான மேலதிகமான விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக கூறப்படுகின்றது. அது தவிர அண்மையிலும் இளம் குடும்பஸ்தர் ஒருவர் யாழ்ப்பாணத்திலே ரயிலில் மோதி உயிரிழந்திருந்தார். அவர் உயிரை மாய்த்துக் கொள்ளுகின்ற முடிவிலே ரயில் முன் பாய்ந்ததாக அப்போது கூறப்பட்டது. ஆனால் தற்பொழுது மன்னாரில் பெண்ணொருவரின் சடலம் மீட்கப்பட்டிருக்கின்றது. அவர் உயிரை மாய்த்துக் கொண்டாரா அல்லது தவறுதலாக ரயிலில் மோதி உயிரிழந்தாரா என்பது தொடர்பான விசாரணைகளும் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வருவதாக கூறப்படுகின்றது. மற்றொரு செய்தியாக, வன்னி தேர்தல் மாவட்டத்தின் நாடாளுமன்ற உறுப்பினரான செல்வம் அடைக்கலநாதன் அவர்களை கைது செய்யுமாறு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கின்றது. அனுராதபுர நீதிமன்றமே இந்த உத்தரவை பிறப்பித்திருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. கடந்த உள்நாட்டு யுத்தத்தின் போது இலங்கை பற்றிய தகவல்களை இந்தியாவில் அதிகாரபூர்வமற்ற ஊடகத்துக்கு வழங்கினார் என்கின்ற அடிப்படையில் அவர் தொடர்பாக அனுராதபுரத்திலே வழக்கு தொடரப்பட்டிருந்தது. இந்த சூழ்நிலையில் தான் அந்த வழக்கு நடந்து வருகின்ற நிலையில் அவர் வழக்கு திகதிக்கு நீதிமன்றத்தில் முன்னிலை ஆகாததை தொடர்ந்தே நீதிபதி இவ்வாறு உத்தரவு பிறப்பித்திருப்பதாக கூறப்படுகின்றது. அது தவிர அவர் சார்பாக மன்றில் முன்னிலையான சட்டத்தரணி செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் ஒரு நிகழ்வொன்றிற்காக இந்தியாவுக்கு சென்றிருப்பதாகவும் அதனாலே அவரால் இவ்வாறு முன்னிலையாகாமல் முடிந்ததாகவும் கூறியிருந்தார். ஆனால் நீதிமன்ற திகதிக்கு அவர் நீதிமன்றத்திற்கு வந்துதான் இருக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே நீதிபதி அவரை கைது செய்து நீதிமன்றத்தின் முன் நிறுத்துமாறு அதிரடி உத்தரவை பிறப்பித்திருக்கின்றார். இது தொடர்பான செய்திகள் வெளியாகி தற்பொழுது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. மற்றொரு செய்தியாக, காத்தான்குடியிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த பேருந்தொன்று விபத்துக்குள்ளாகி இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இன்று காலை இடம்பெற்ற இந்த விபத்தில் பதினாலு பேர் காயமடைந்திருப்பதாக கூறப்படுகிறது. சேருநுவர கந்தலாய் வீதியில் கல்லாறு ராணுவ முகாமுக்கு அருகில் இருக்கின்ற வளைவிலே குறித்த விபத்து இடம்பெற்றிருப்பதாகவும் அதன் தொடர்ச்சியாக இந்த விபத்தில் காயமடைந்தவர்களை சேருநுவர வைத்தியசாலையில் அனுமதித்திருந்த நிலையில் அதில் சாரதி உட்பட பத்து பேர் திருகோணமலை வைத்தியசாலைக்கு மேலதிக சிகிச்சைகளுக்காக மாற்றப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. அதிவேகம் காரணமாகவே இந்த விபத்து பதிவாகி இருப்பதாக தற்பொழுது செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. இந்த சம்பவமும் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்த்.